அந்த அனைத்து பிரமுகர்களுக்கும் அதெல்லாம் கோஆர்டினேட் பண்ணி ஜட்ஜ் பண்ணி இதெல்லாம் செய்த எல்லாருக்கும் என்னுடைய மகத்தான வணக்கங்களை சொல்லிக் கொள்கிறேன். ஏனென்றால் பேச்சாளர்கள் இல்லை. இப்போ கொமேடியன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, நகைச்சுவையாளர்கள் இருக்காங்க, பேச்சாளர்கள் குறைவா இருக்காங்க. நல்ல பேச்சாளர்களை உருவாக்குகிற இந்த முயற்சிக்கு நான் உங்களுக்கு என்னுடைய இரு கரம் குவித்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன் முக்கியம் தெரியுமா? நானும் ரெண்டாம் கிளாஸ் எல்லாம் படிக்கிற போது எங்க ஆசிரியர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, வகுப்புல எந்த பிள்ளை பேசாம இருக்கோ அந்த பிள்ளை தான் நல்ல பிள்ளைன்னு சொல்லுவாங்க. சொல்லுவாங்கல்ல, இங்க இருக்கிற பெரியவங்களுக்கு எல்லாம் தெரியும். ஒரே ஒரு அம்மா மட்டும் தலையாட்டுறாங்க. எல்லா டீச்சர்ஸும் அப்படிதான் சொல்லுவாங்க, எந்த பிள்ளை பேசாம இருக்கோ அதுதான் நல்ல பிள்ளை. நானும் பேசிக்கிட்டே இருப்பேன், பக்கத்துல இருக்கிற பிள்ளையோட பேசிக்கிட்டே இருப்பேன். ஏன்? ஏனென்றால் கடவுள் என்னை பேசுவதற்காகத்தான் படைத்தார் என்பதை சிறுவயதிலிருந்தே நான் தெரிந்து கொண்டேன். ஆனா அப்ப யாரு மேடை கொடுத்து மைக்கெல்லாம் கொடுப்பாங்க, பக்கத்துல இருக்கிற பிள்ளைகிட்ட தான் பேச முடியும். பேசிக்கிட்டே இருப்பேன். டீச்சர் எழுப்பாங்க, எந்திரி எந்திரி. இதுல எனக்கு பெரிய பிரச்சனை என்னன்னா, எங்க அக்கா நான் படிச்ச ஸ்கூல்லயே படிச்சா, இதை விட ஒரு தண்டனை இருக்கவே முடியாது. ஹேமாவோட தங்கையா நீ, ஓ பேசவே மாட்டே, நீ பேசிக்கிட்டே இருக்க. அன்றைய பார்வையே என்னவென்றால், எந்த பிள்ளை பேசாம இருக்கோ அதுதான் நல்ல பிள்ளை. அது அப்படியே மாறிடுச்சு பாருங்க. ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துல அப்படியே மாறி போச்சு. இன்றைக்கு எந்த பிள்ளை பேசுகிறதோ அந்த பிள்ளை தான் ஜெயிக்கிறது, அந்த பிள்ளை தான் ஜெயிக்கிறது. நிறைய பெண்கள் இருக்கீங்க, உங்களுக்கு எல்லாம் தெரியும். பேச வேண்டிய நேரத்தில் பேச வேண்டிய சொற்களை பேசாததால் எவ்வளவு இழந்திருக்கிறோம். பெண்களுக்கு குறிப்பா தெரியும், ஆண்களுக்கும் தெரியும். சில இடத்துல வா வார்த்தை வராது. ஏதோ ஒண்ணு சொல்ல நினைச்சு இன்னொன்னு சொல்லிடுவோம். சில பேர் நக்கலா நம்மளை பார்த்து ஒரு கமெண்ட் அடிப்பாங்க, அப்படியே பொக்கு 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 பொக்குன்னு பொங்கும். ஏதாவது பதில் சொல்லணும் இவனுக்கு, ஒண்ணுமே தோணாது. ராத்திரி வீட்டுக்கு போய் சோத்தை தின்னுட்டு கையெலும்புற போது தோணும், ஐயோ இப்படி பதில் சொல்லியிருக்கலாம்ல. இனிமே தோணி என்ன பண்றது? அந்த இடத்துல அந்த நேரத்துல எல்லாம் நீ சொல்லணும். அப்போ வாழ்க்கையில் நம்மை காயப்படுத்துகிறவர்கள் நம்மை சுற்றி நிறைய இருக்கிறார்கள் இல்ல? அது போன தலைமுறையில் இருந்ததை விட இந்த தலைமுறையில் மிக அதிகமாக இருக்கிறார்கள். ஒருவர் மனதை காயப்படுத்துவதை பற்றி எந்த கருணையும் இல்லாத ஒரு சூழலில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ மற்றவர்களினுடைய வார்த்தையால் நாம் காயப்படாத அளவுக்கு நம்முடைய சொற்கள் இருக்க வேண்டும். நம்முடைய சொற்களால் மற்றவர்களினுடைய மனம் காயப்படக்கூடாது என்ற கருணையோடு நாம் இருக்க வேண்டும். இந்த ரெண்டும் இருக்கிறவர்கள் தான் வாழ்க்கையில் ஜெயிக்கிறார்கள். எப்போ ஜெயிக்க முடியலையே, நான் விழுந்துட்டேனே கீழே, என்னை தள்ளிட்டாங்களே என்றால் அவர்களுக்காகத்தான் எங்கள் மகாகவி பாரதி இந்த பாடலை எழுதினார். தேடிச்சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல் புரிந்து நரை கூடி கிழப்பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கு இரையென பின்மாயும் வேடிக்கை மனிதர் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று மகாகவி பாரதி எழுதி. இந்த மகாகவி பாரதி எழுதி ஃபேமஸ் ஆச்சோ இல்லையோ, சூப்பர் ஸ்டார் சொல்லி ரொம்ப ஃபேமஸ் ஆயிருச்சு இது. வீழ்வேன் என்று நினைத்தாயோ. எல்லாருக்கும் வாழ்க்கையில சில கட்டங்கள்ல பிரச்சனைகள் வரும், வெற்றிகளே வந்து கொண்டிருக்காது. ஜெயித்த மனிதர்களை நீங்கள் பார்க்கிறீர்கள் அல்லவா, ஐயோ அவ்வளோ பெரிய அப்பா என்ன அவனுடைய வெற்றி தான் உங்களுக்கு தெரியும், அவனுக்கு பின்னாடி இருக்கிற தோல்வி உங்களுக்கு தெரியாது. தெரியுமா தோல்வி தெரியுமா? ஆனா அந்த தோல்விகள் வந்த போது அவன் அதிலே விழுந்து விடாமல் எழுந்தவர்கள் தான் வெற்றியாளர்கள். அப்ப தோல்வி என்பது என்ன? விழாமலே இருப்பது அல்ல தோல்வி, விழுந்த பிறகு எழாமல் இருப்பதுதான் தோல்வி என்பதை நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லித்தர வேண்டும். திருமண மண்டபம் என்ற இடத்திலே இருக்கிற போது மனது ரொம்ப ரொம்ப நிறைவாக இருக்கிறது. ஏனென்றால் நம்முடைய சமூகத்தில், இந்திய சமூகத்தில், தமிழ் நிலத்தில், தமிழ் குடும்பங்களில் மற்ற எந்த நாட்டினருக்கும் இல்லாத ஒரு பெருமை நமக்கு இருக்கிறது என்றால் அது ஒரே ஒரு பெருமை, குடும்பம் என்கின்ற அமைப்பு இன்று வரை இங்கே சிறந்து ஓங்குவது மாதிரி உலகத்தில் வேறு எந்த இடத்திலும் இல்லை. நீங்க இவ்வளவு கம்மியா கைத்துட்டுறீங்க. இத நாமே சொல்லிக்க கூடாது. நம்ம பெருமையை நாமே சொல்லிக்கிட்டா யாராவது மதிப்பாங்களா? திறமான புலமையெனில் அதை வெளிநாட்டார் வணக்கம் செய்தல் வேண்டும். நேற்றைக்கு நேற்றைக்கு சோசியல் மீடியால ஒரு அமெரிக்கன் மாம், அதாவது அமெரிக்காவில் இருக்கிற ஒரு தாய் சொன்னதாக ஒரு விஷயத்தை அங்கே இருந்து பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது அங்க பிரசிடென்டாக பொறுப்பேற்க போகிற ட்ரம்ப் அவர்களினுடைய அமைச்சரவையில் இருக்கிற பல பேரில் ஒருவர் இதை பகிர்ந்திருக்கிறார். அந்த அமெரிக்காவில் இருக்கிற தாய் என்ன சொல்லுகிறாள் என்றால், இங்கே இருக்கிற இந்திய குழந்தைகள் ரொம்ப புத்திசாலிகளா இருக்காங்க. இதை இது நமக்கு ஆச்சரியமே கிடையாது, நமக்கு தெரியும் நம்ம பிள்ளைங்க நல்ல புத்திசாலி. அந்த பிள்ளைங்களுக்கு கண கணித அறிவு என்பது நம்ம மாதிரி கிடையாது. ஸ்பெல்லிங் பீல இந்தியன் குழந்தை தான் அங்க போய் ஜெயிப்பான். கஷ்டமான சொற்களுக்கெல்லாம் ஸ்பெல்லிங்கை கரெக்டா சொல்லுவான். இதுலெல்லாம் ஜெயிச்சாங்களே, இதுதான் பெருமை. இது பெரிய பெருமை இல்லைங்க. எது பெருமை தெரியுமா? நாம இன்னைக்கு பார்த்தோம்ல, இங்க ஐயா இருந்தாங்க, நான் நின்றுட்டு இருந்தேன், அவர் சகோதரர் இருந்தாரு. பரிசு வாங்குற குழந்தையினுடைய வேலை என்ன? வர வேண்டியது, பரிசு வாங்க வேண்டியது, போட்டோக்கு போஸ்ட் கொடுக்க வேண்டியது முக்கியம். போட்டோ முக்கியம், வரலாறு முக்கியம். அமைச்சரே, போட்டோ முக்கியம். சில கல்யாணத்துல எல்லாம் தாலிலாம் கட்டி முடிச்ச பிறகு திரும்ப தாலி கட்டுற மாதிரி போஸ்ட் கொடுக்குறாங்க. ஏன்னா போட்டோக்காரர் விட்டுட்டார். முன்னாடி அங்க மனையில மணமேடையில கல்யாண பையன் கல்யாண பொண்ணு, கல்யாண பையனோட அப்பா அம்மா, கல்யாண பொண்ணோட அப்பா அம்மா இருப்பாங்க. அந்த சடங்குகளை செய்து வைக்கிறவர் ஒரு ரெண்டு மூணு பேர் இருப்பாங்க. வயசானவங்க குடும்பத்துல தாத்தா பாட்டி இருந்தா இருப்பாங்க. இப்போ கூட்டத்துல ஒண்ணுமே இல்லை, எல்லாம் மேடையில இருக்கு. கல்யாண பையன் கல்யாண பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸ் அத்தனையும் மேடையில இருக்கு. தாலி கட்டுற நேரத்துல ஊன்னு கத்துது. நம்ம ஊன்னு கத்துற நேரம் வேற நேரங்க, ஊன்னு கத்துது. இந்த போட்டோவுக்கு போஸ் கொடுத்துட்டு போயிடணும், அவ்வளவுதானே இந்த பிள்ளைங்களுக்கு. ஆனால் வந்திருந்த பிள்ளைகளில் பெருவாரியான பிள்ளைகள் அந்த காலில் விழுந்து வணங்கினாங்க பாத்தீங்களா? அந்த ஹியூமிலிட்டி இருக்குல்ல, அந்த மரியாதையை கொடுக்கிற அது ஐயா மாதிரியான கல்வி குழுமங்களை நடத்துகிற ஒரு பகுதியினுடைய வளத்தையே மேம்படுத்துகின்ற பெரியவர்களுக்கு, உங்களுடைய ஆசிரியர்களுக்கு, பெற்றோர்களுக்கு நீ மரியாதை செலுத்த வேண்டும் என்பதை நீங்க எப்படியோ சொல்லி கொடுத்துருக்கீங்க. இப்போ எனக்கு ரொம்ப ஷியோரா தெரியும், இங்க வர்ற போது சொல்லி அந்த பிள்ளைங்க காலில் விழுந்துதான் நான் நினைக்கல. ஒன்று ரெண்டு பெற்றோர்கள் சொல்லியிருக்கலாம், எல்லாரும் அப்படி சொல்ல தான் நான் நினைக்கல. நீ போகும்போது ஐயா இருக்கார் பாரு, முக்கியமான ஆள். ஏன்னா பாதி வர்றவங்க பாதி பேர் அவர்கிட்ட சொல்றாங்க, உங்க பள்ளியில தான் படிக்கிறேன், உங்க கல்லூரியில தான் படிக்கிறேன், உங்க காலேஜில் தான் வேலை பார்க்குறேன்னு நிறைய பேர்கள் சொல்லுகிறார்கள். அது கருதி வந்தது அல்ல, அது வயதுக்கும் தகுதிக்கும் தருகிற மரியாதை மனதிலிருந்து இயல்பாக அந்த குழந்தைகளுக்கு வருது பாருங்க. அந்த ஹியூமிலிட்டி இருப்பதுதான் இந்திய குழந்தைகளினுடைய பெருமை என்று நான் சொல்லல, அது American mom. I'm not only proud because Indian children are doing good, but they have lot of humility. அதை எப்படி சொல்லி கொடுக்குறாங்கன்னு எங்களுக்கு தெரியல. இந்திய பெற்றோர்கள் அதை எப்படி சொல்லி கொடுக்குறாங்கன்னு எங்களுக்கு சொல்லி கொடுங்கன்னு அந்த அமெரிக்கா அம்மா கேட்கிறா. இப்ப நான் உங்களெல்லாம் பார்த்து கேட்கிறேன், இதை எப்படி குழந்தைகளுக்கு சொல்லி தரீங்க? எப்படி சொல்லி தரீங்க? நான் தெரிஞ்சுக்க விரும்புறேன். ஏனென்றால் எங்களை மாதிரியான பெருநகரங்களில் வசிக்கிற பெற்றோர்களுக்கு இது பிரச்சனையா இருக்கு. மதிக்கவே மாட்டாங்க. அந்த பண்பை நம்முடைய பிள்ளைகள் இழந்து விடக்கூடாது என்றால் உங்களை மாதிரியான பெற்றோர்கள் குடும்பங்களை சார்ந்தவர்களிடமிருந்து நாங்கள் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஐயா சத்தியமங்கலத்தினுடைய நிறைய பெருமையை சொன்னாரு. நிறைவாக இந்த பெருமையை நான் சேர்க்க விரும்புகிறேன். குழந்தைகளுக்கு பணிவை சொல்லிக் கொடுக்கிற குடும்பங்கள் இங்கே இருக்கின்றன.
இந்த பையெல்லாம் இந்த சின்ன பிள்ளையெல்லாம் வந்துச்சுல்ல, எல்லாம் படிச்சு கொஞ்சம் இன்ஜினியர் ஆகி ஐடி துறைக்கு வந்து சென்னைக்கு வராங்கன்னு வைங்க, ரெண்டு வருஷத்துலயே அப்படி பேச ஆரம்பிச்சிடும். அது நான் எங்க ஊரை பத்தி நானே குறைவா சொல்றேன்னு நினைக்கிறேன். எங்க ஊருக்கு நிறைய சிறப்புகள் இருக்கு. ஆனா அங்க இருக்கிற வாழ்க்கையினுடைய நெருக்கடியினாலும் வேகத்தினாலும் மனித பண்புகளை இழந்து கொண்டிருக்கிற ஒரு தலைமுறை உருவாகி வருகிறதோ என்ற அச்சம் எனக்கு இருக்கிறது. அது மாற வேண்டும் என்றால் இந்த மாதிரியான பகுதிகளில் நம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்க எப்படி சொல்லித் தரீங்க? எனக்கு என்ன தோணுதுன்னா, ஒரு பிள்ளைய கூட தாத்தாடா தாத்தா காலில் விழு, காசு கீசு தருவாருடா வீடா, ஏய் பாட்டிடா காலில் விழு, நிறைய நகை வச்சிருக்கு, இப்படிலாம் சொன்னா மரியாதை வராதுங்க. எப்படி மரியாதை வரும்? ஒன்னே ஒண்ணுதான், நீங்கள் உங்கள் பெற்றோர்களிடம் மரியாதையாக இருப்பதை அவர்கள் பார்த்தால் அவர்கள் அவர்கள் பெற்றோர்களிடம் மரியாதையாக இருப்பார்கள். சென்னையில ஒரு பள்ளிக்கூடத்துல என்னை கூப்பிட்டாங்க. நான் பேசிட்டேன், பேரண்ட்ஸ் எல்லாம் இருந்தாங்க. அதுல ஒரு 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 அம்மா எழுந்து கேட்டாங்க, கெட்ட வார்த்தை பேசுறான் மேடம் என் பையன், என்ன செய்யறதுன்னு கேட்டாங்க. எவ்வளோ வயசுன்னு? எட்டு வயசுன்னு. நான் அப்புறமா யோசிச்சுட்டு சொன்னேன், கெட்ட வார்த்தை பேச மாட்டாங்க, கேட்ட வார்த்தையை தான் பேசுவோம். அந்த வார்த்தை கெட்டதா நல்லதான்னு அவனுக்கு தெரியாது, அது கெட்ட வார்த்தைன்றதால அவன் பேசல, கேட்ட வார்த்தை. அப்ப அந்த வார்த்தை அவனுடைய காதுகளிலே விழுவதற்கு யார் காரணம்னு முதல்ல யோசிங்க. தவறுகளை திருத்த வேண்டும் என்றால் அந்த தவறுகளினுடைய வேர்களை விசாரியுங்கள்.
இந்த பேச்சு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள்.